வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, அவசரப்படாதே. நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னை தேடி வந்து நீ கேட்டது கிடைக்கும். ஆனால் அதற்கு கொஞ்சம் பொறுமை தேவை. அத்துடன் அதிக அளவு நம்பிக்கையும் தேவை. நம்பிக்கையும் பொறுமையும் நீ கேட்டதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாகவே நடக்கின்றது. என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். ஒரு நொடியில் அனைத்தும் மாறலாம். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படும் பொழுது எங்கும் எப்பொழுதும் அவசரப்படாதே. நிச்சயம் வெற்றி உனக்கு கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படியே நடப்பவையே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அத்தனை துயரங்களும் இந்த முருகனின் உதவியோடு எதிர்கொண்டால் நான் உனக்கு வெற்றியை தருவேன். உன் கர்ம பந்தத்தில் இருந்து விரைந்து விடுபட நான் உனக்கு உதவுவேன். உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மை செய். உன்னிடம் உதவி வேண்டி வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அத்தர்மமே இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை காக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். அதுபோலவே உன் நல்ல மனமும் நல்ல சிந்தனையும் நல்ல செயல்களும் உன் தலைவிதியை நிச்சயம் மாற்றும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாயல்லவா? உண்மை அதுவல்ல. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமக்கிறார்கள் என்று உனக்கு புரியும். ஏனென்றால் இங்கே இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வாழ்ந்து இன்பத்திலேயே மடியும் மனிதர்கள் என்று யாரும் இல்லையே. அனைவரும் இன்ப துன்பங்களை சமமாக எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே போலதான் உன் வாழ்க்கையும். துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வாழ்ந்து துன்பத்தில் முடியும் என்றெல்லாம் எவ்வாறு யோசிக்கின்றாய்? உனக்கு இப்பொழுது சற்று எதிர்மறை காலங்களாக இருக்கலாம். ஆனால் இது நிரந்தரம் அல்லவே. இன்பத்தை அனுபவித்தவன் துன்பத்தை பார்க்க நேரும் போது துன்பத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ இன்பத்தை சந்திக்க மாட்டாயா என்ன?
சந்தித்துதான் ஆக வேண்டும். கண்ணீருடன் வாழ்ந்த நீ சிரிப்பு பஞ்சம் இல்லாமல் வாழும் வாழ்க்கையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன் எண்ணங்கள் ஈடேறும் செல்லமே. நீ மனமுருகி வணங்கி என்னை அழைத்தால் நான் உனக்காக நொடிப்பொழுதில் வந்து ஆறுதல் அளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான என் வார்த்தைகள் உன்னை வந்தடையும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.